ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கங்க இன்றைக்கி நம்ம நம்மளுடைய சேனலில் என்ன மாதிரியான நிகழ்வுகளெலாம் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராசி சக்கரத்தில் பதினோராவது ராசியாக இருக்கக்கூடிய கும்ப ராசி அன்பு நேர்கள் அனைவருக்குமே இந்த காலகட்டம் அப்படிங்கிறது அதாவது செப்டம்பர் பதினான்காம் தேதி கிரகங்களுடைய மாற்றங்கள் அப்படிங்கிறது நடக்குது இதனால் நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் என்னென்ன விதமான மாற்றத்தை பார்க்க போகிறீங்க என்னென்ன விஷயத்தில் நீங்கள் கவனமாக இருக்கணும் என்னென்ன விஷயங்கள்லாம் பண்ணணும் பண்ணக்கூடாது அப்படிங்கிறத பற்றி தான் நான் இன்றைக்கி இந்த வீடியோ பதவியின் மூலயமா தெளிவாக உங்கள் கிட்டே ஷேர் பண்ணிக்க போகிறேன் இந்த பதிவில் சொல்லக்கூடிய ஒவ்வொரு தகவலுமே கண்டிப்பாக உங்களுக்கு பயன் தரக்கூடிய தகவலாக தான் இருக்கக்கூடுங்க ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள் அது மட்டும் இல்லாமல் இது போன்ற ஆன்மீகம் சார்ந்த வீடியோக்கள் எல்லாம் நீங்கள் முழுசாக பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டா நம்மளுடைய சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல்லைக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள் அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோஸுமே நோட்டிஃபிகேஷனாக கிட்ட உடனுக்குடனே வந்து சேரும் மேலும் உங்களுக்கு நடராஜ பெருமானை ரொம்ப ரொம்ப பிடிக்கும்னா அந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய ஆள் மனதில் நிறைவேறாத விஷயங்கள் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய இருக்கும் அதில் ஏதோ ஒரு விஷயம் சொல்லி நம்மளுடைய கமெண்ட் நடராஜ பெருமானுக்கு போற்றி சொல்லி மறக்காமல் நீங்க அவரை விஷயம் பண்ணும்போது கண்டிப்பாக நீங்கள் என்ன விஷயம்லாம் நடக்கணும் சொல்லி மனதார நினைக்கிறீங்களோ அந்த விஷயங்கள் அனைத்தையுமே அவர் கண்டிப்பாக நடத்தி கொடுப்பாரு ஸோ நம்பிக்கையோடு விஷயத்தை பண்ணி பாருங்க ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் இந்த கும்பராசிக்காரங்களுக்கு என்னென்ன விதமான நிகழ்வுகள்லாம் நடக்க போகுது அப்படிங்கிறத பத்தி தெளிவாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம் கும்பராசிக்காரங்களுக்கு இந்த காலகட்டத்தில் பண வரவு அதிகரித்தாலுமே அதற்கேற்றாற் போல செலவுகள் அப்படிங்கிறது ஏற்படும் அப்படிங்கிறதுனால மனதில் சஞ்சலம் உண்டாகும் மூன்றாவது நபரின் தலையீட்டால் கணவன் மணி வேடையில் பிரச்சனைகள் தோன்றக்கூடும் அப்படிங்கிறதுனால எச்சரிக்கையாக நீங்கள் இருக்கணும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குங்க உடல் ஆரோக்கியம் மேம்படும் திருமண முயற்சி ஏதாவது இருக்கீங்க அப்படின்னா அதில் சாதகமான பலன்கள் கிடைக்கப் போகுது அலுவலகத்தில் பனி சுமைகள் அதிகரிப்பதால் படபடப்பாக காணப்படுவீங்க அடிக்கடி கோவப்படுவீங்க அப்படிங்கிறதுனால இருக்கிறதுனால அதிகமாக நீங்கள் பேச்சுவார்த்தைகளில் கவனமாக இருக்கணும் பொறுமையாக பேசணும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் விற்பனை நல்லபடியாக இருப்பதோடு இருக்குங்க லாபமும் எதிர்பார்த்ததை விடவும் அதிகமாக இருக்கும் இதனால் நீங்கள் இந்த காலகட்டத்தில் ரொம்பவே மன மகிழ்ச்சியோடு இருப்பீங்க அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு சக வியாபாரிகளை அனுசரித்து நடந்து கொண்டீங்க அப்படின்னா நிறைய விதமான நன்மைகள் அப்படிங்கிறது இந்த கும்பராசிக்காரங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும் குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய பெண்களுக்கு சற்று சிரமமான காலகட்டமாக இருக்கப்போகுது மேலும் விருந்தினர்களுடைய வருகை அப்படிங்கிறது இந்த காலகட்டத்தில் அதிகப்படியான செலவுகளை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கக்கூடும் வேலைக்கு செல்லும் பெண்களுக்கு அலுவலகத்தில் வேலை சுமை அதிகரிக்குங்க மேலும் உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள் ஒன்பது பதினான்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்கள் இரண்டு ஐந்து வழிபட வேண்டிய தெய்வம் நடராஜ பெருமாள் அப்படின்னு சொல்லப்படுதுங்க போல கும்ப ராசியில் அவிட்டம் மூன்று மற்றும் நான்காம் பாதங்கள் சதயம் புரட்டாத்தி ஒன்று இரண்டு மூன்று பாதங்கள் என மூன்று நட்சத்திரங்கள் இருக்கு கிரக நிலைகளை அராய்ந்து பார்க்கும்போது ராசியில் சனி ராகு பஞ்சமஸ்தானத்தில் குரு ரணருண ரோகஸ்தானத்துல சுக்ரன் கழுத்திரஸ்தானத்தில் சூரியன் புதன் கேது அஷ்டமஸ்தானத்தில் செவ்வாய் என கிரக நிலைகள் அமைஞ்சிருக்கு இதனால இந்த கும்ப ராசிக்காரங்களுக்கு இந்த பதினான்காம் தேதிக்கு பிறகு எப்படி இருக்க போகுதுன்னு பார்த்தீங்கன்னா சுப செலவுகள் அதிகரிக்கும் இதில் பார்த்த மாற்றங்கள் கிடைக்க போகுது காரியங்கள் முடிவதில் தாமதமான போக்கு காணப்படுங்க தேவையற்ற மன சஞ்சலங்கள் அப்படிங்கிறது உண்டாக்கக்கூடுங்க யாரையும் எதிர்நோக்கும் அதாவது யாரையும் நேருக்கு நேர் எதிர்க்காமல் அனுசரித்து போவது நன்மையை கண்டிப்பாக உங்களுக்கு கொடுக்குங்க மேலும் கெட்ட கனவுகள் அப்படிங்கிறது இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு உண்டாகக்கூடும் அப்படிங்கிறதுனால பார்த்து கவனமாக இருப்பது நல்லது அப்படின்னு சொல்லப்படுதுங்க மட்டும்மா உங்களுக்கு கெட்ட கனவுகள் தோன்றலாம் வயிறு தொடர்பான நோய்கள் ஏற்பட்டு அதற்கு பின்னர் சரியாகிவிடும் அப்படின்னு சொல்லப்படுது தொழில் மற்றும் வியாபாரம் மெத்தமான போக்கு காணப்பட்டாலுமே பண வரவுக்கு எந்த ஒரு பஞ்சமும் இருக்காது புதிய வாடிக்கையாளர்களிடம் நிதானமாக பேசி வியாபாரம் செய்வது நல்லதுன்னு சொல்றாங்க மட்டும் இல்லாமல்ங்க போட்டிகளை கண்டுகொள்ளாமல் தவிர்ப்பது நல்லது உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு வீண் அழைச்சலோ டென்ஷனோ ஏற்பட்டு அதற்கு பின்னர் சரியாகிவிடும் வீண் வாக்குவாதங்களை தவிர்ப்பது நல்லது கணவன் மனைவிக்கிடையே தேவையில்லாத ஒரு விஷயத்தால் கருத்து வேற்றுமைகள் உண்டாகக்கூடும் மேலும் உங்களுடைய பிள்ளைகளால் திடீர் திடீரென செலவுகள் வரக்கூடும் பெண்களுக்கு யாரையும் எதிர்த்து கொள்ளாமல் அனுசரித்து போவது நன்மையை கொடுக்குங்க வீண் மன கவலை காரிய தாமதங்கள் அப்படிங்கிறது நீங்கள் போகுது மேலும் கலைத்துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு சாமர்த்தியமான பேச்சின் மூலமாக சூழ்நிலையை புரிந்து கொண்டு நடப்பதன் மூலமாகவும் காரியங்களில் அனுகூலம் உண்டாகும் அரசியல் துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு புதிய முயற்சிகளை தள்ளி போடுவது நல்லது மாணவர்களுக்கு விளையாட்டு போட்டிகளில் கலந்து கொள்பவர்கள் கவனமாக இருப்பது நல்லது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டத்தில் பிள்ளைகள் எதிர்காலத்தை குறித்து சிந்தனை மேலோங்கோ உறவினர்கள் நண்பர்களின் உதவியும் நிறையவே கிடைக்கப்போகுது போகுது திறமையாக பேசுவதன் மூலமாக காரியங்களில் அனுகூலம் கிடைக்கும் தெளிவான சிந்தனையும் இருக்கும் மேலும் மனதில் உற்சாகம் உண்டாகும் மன அமைதி கிடைக்கும் வாழ்க்கை சிறப்படையும் திடீர் கோபம் டென்ஷன் ஏற்படக்கூடும் கட்டு கட்டுப்படுத்திக் கொள்வது நல்லது மேலும் சந்திரனுடைய சஞ்சரத்தால் வீண் மன மனக்குழப்பங்களும் உண்டாக்கக்கூடுங்க அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டத்தில் நிறைய விதமான நன்மையான பலன்கள் அப்படிங்கிறது கும்ப ராசிக்காரங்களுக்கு கிடைக்க போகுது பணபரத்து அப்படிங்கிறது இருந்து கொண்டே இருக்கும் எழுப்பறையான காரியங்கள் சாதகமாக முடியும் எதிலுமே கூடுதல் கவனத்தோடு செயல்படுவது நல்லது தொழில் மற்றும் வியாபாரம் தொடர்பாக அழைய வேண்டிய நிலைகள் இருக்கக்கூடும் வாடிக்கையாளர்களை அனுசரித்து செல்வதன் மூலமாக நன்மைகள் கிடைக்கும் முக்கிய முடிவுகளை எடுக்கும் போது தடமாற்றம் மேலும் நீங்கள் என்ன மாதிரியான விஷயங்களை பரிகாரமாக பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா ஸ்ரீ சர்பேஸ்வரரை சனிக்கிழமை நாட்களில் தீபம் ஏற்றி வழிபட்டு வர எல்லா நன்மைகளும் உங்களுக்கு நடக்கும் ஏதாவது தடைப்பட்டு இருக்கு அப்படின்னா அந்த காரியங்களும் வெற்றி பெறும் அப்படின்னு சொல்கிறாங்க ஸோ இந்த பதிவை கும்பராசிக்காரங்க பார்க்குறீங்க அப்படின்னா இந்த ஒரு விஷயத்தை தொடர்ச்சியாக பரிகாரமாக செய்து பாருங்கள் கண்டிப்பாக நல்ல பலனை அந்த சனி பகவான் உங்களுக்கு நிச்சயமாக கொடுப்பாரு ஸோ நம்பிக்கையோடு இந்த ஒரு விஷயத்தை பண்ணி பாருங்கள் அது மட்டும் இல்லாமல் இந்த கும்பராசிக்காரங்களுக்கு இந்த காலகட்டத்தில் பண வரவு அதிகரித்தாலும் போல செலவு அப்படிங்கிறது ஏற்படும் அப்படிங்கிறதுனால மனதில் சலசலப்பு உண்டாகும் மூன்றாவது நபரின் தலையீட்டு காரணமாக கணவன் மனைவி கடையில் பிரச்சனைகள் வரக்கூடும் அப்படிங்கிறதுனால எச்சரிக்கையாக இருங்க உடல் ஆரோக்கியம் மேம்படும் திருமண முயற்சி ஏதாவது பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா அதில் சாதகமான பலன்கள் கிடைக்க போகுது அலுவலகத்தில் பனி சுமைகள் அதிகரிப்பதால் படபடப்பாக காணப்படுவீங்க அடிக்கடி கோவப்படுவீங்க மேலும் அவர்களிடம் பேசும்போது அதாவது வேலை செய்யும் இடத்துல கிட்ட நீங்கள் பேசும்போது பொறுமையாகவும் நிதானமாகவும் இருப்பது அவசியமான ஒரு விஷயமாக பார்க்கப்படுதுங்க மேலும் வியாபாரத்தில் விற்பனை நல்லபடியாகவே காணப்படுவோங்க லாபமும் எதிர்பார்த்ததை விடவும் அதிகமாக கிடைக்கும் இதனால் நீங்கள் இந்த காலகட்டத்தில் ரொம்ப சந்தோஷகரமாக இருப்பீங்க சக வியாபாரிகளை அனுசரித்து நடந்து கொள்வது நல்லது மேலும் குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய கும்பராசி பெண்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சற்று சிரமமான காலகட்டமாக இருக்க போகுது விருந்தினர் வருகையால் அதிகப்படியான செலவுகள் ஏற்படக்கூடும் வேலைக்கு செல்லும் பெண்களுக்கு அலுவலகத்தில் வேலி சுமை அப்படிங்கிறது ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு மேலும் உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எல்லாம் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒன்பது பதினான்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்கள் இரண்டு ஐந்து வழிபட வேண்டிய தெய்வம் சனி பகவான் அப்படின்னு சொல்லப்படுது மட்டும் இல்லாமல் இந்த கும்பராசிக்காரங்களுக்கு இந்த காலகட்டத்தில் அனுகூலமான பலன்கள் தரக்கூடிய காலகட்டமாக அமையப் போகுது சில இடத்துல வேலையில் போராட்டமாக இருக்கும் சில இடத்துல வேலையில் பொறாமை இருக்கும் உத்தியோக ரீதியை பார்த்தோன்னா உங்கள் திறமைக்கேற்ற பெருமை கிடைக்கும் ஆனாலுமே எதிர்பார்த்த ஒரு காரியம் தாமதமாக நடக்கும் வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் விற்பனையும் லாபமும் பெருகி செல்வத்தை அதிகரிக்க செய்யும் புதிய முயற்சிகளில் தாராளமாக ஈடுபடலாம் குடும்பத்தில் இருந்து வந்த சிக்கல்கள் நீங்கி சந்தோஷம் கிடைக்கும் பிள்ளைகளால் மகிழ்ச்சி அதிகரிக்கும் மேலும் அலுவலகத்தில் உயர்ந்த அந்தஸ்து ஏற்படும் பதவி உயர்வு ஊதிய உயர்வுக்கு பரிந்துரைப்பு கிடைக்குங்க வியாபாரத்தில் விற்பனை சிறப்பாக நடந்து கையிருப்பு அதிகரிக்க செய்யும் வியாபாரத்தை விரிவு செய்ய புதிய முயற்சியை மேற்கொள்வீங்க குடும்பத்தில் இருந்து வந்த விவகாரங்கள் நீங்க போகுது பிள்ளைகளால் சந்தோஷமும் நிம்மதியும் கிடைக்க போகுது பெரியவர்களின் ஆதரவும் கிடைக்க போகுது குடும்ப செலவுகளை ஈடுபடு ஈடு கட்டுவதற்காக இரவு பகல் பார்க்காமல் வேலை செய்வீங்க கலைத்துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு நல்ல விதமான வாய்ப்புகள் அப்படிங்கிறது கிடைக்க போகுதுங்க மேலும் புதிய முதலீடுகளில் நம்பிக்கையாக நீங்கள் இறங்கலாம் அப்படின்னு சொல்லப்படுதுங்க மேலும் என்ன மாதிரி விஷயத்தில் நீங்கள் எச்சரிக்கையாக இருக்கணும்னு பார்த்தீங்கன்னா போட்டியாளர்களிடம் கவனமாக இருக்க வேண்டும் கூட இருந்தே குளிப்பறிக்கும் நபர்களின் அடையாளம் காண வேண்டும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குங்க என்ன நண்பர்களே இந்த பதிவுகளில் நம்ம கும்பராசி அன்பு நேயர்களுக்கு இந்த செப்டம்பர் மாதம் பதினான்காம் தேதிக்கு பிறகு உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் என்னென்ன விதமான நிகழ்வை பார்க்க போகிறீங்க என்னென்ன விஷயத்தில் நீங்கள் கவனமாக இருக்கணும் என்னென்ன விஷயங்கள்லாம் பண்ணணும் பண்ணக்கூடாது அப்படிங்கிறத பற்றி தெளிவாகவும் விரிவாகவும் நான் இந்த பதிவில் உங்கள் கிட்டே ஷேர் பண்ணியிருப்பேன் இந்த பதவியில் சொல்லியிருக்கக்கூடிய ஒவ்வொரு தகவல்களுமே உங்களுக்கு பயன் தரக்கூடிய விஷயமாக தான் அமைஞ்சிருக்கும் ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் அது மட்டும் இல்லாமல் இது போன்ற ஆன்மீகம் சார்ந்த வீடியோக்கள் எல்லாம் நீங்கள் முழுசாக பார்க்கணுன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள் நன்றி